வணக்கம். செல்வகுமாரின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டு வானிலை ஆய்வறிக்கை, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி முதல் டிசம்பர் வரை குளிர்கால மழை எப்படி இருக்கும், கோடைகால மழை எப்படி இருக்கும், கோடை மழை, கோடை காலத்தில் நிகழ்வு எப்படி, தென்மேற்கு பருவமழை எப்படி, வடகிழக்கு பருவமழை எப்படி, எல்லாம் மனதில் தெளிவடைந்து விட்டது. ஆக டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை உத்தேச, அதாவது கிட்டத்தட்ட மழைப்பொழிவு, ஒட்டுமொத்த சராசரி மழைப்பொழிவுகள் தமிழ்நாட்டில் எப்படி இருக்கும் என்பது தெளிவடைந்து விட்டது. அதன் ஆய்வறிக்கையை இப்பொழுது சமர்ப்பிக்கிறேன். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கும் இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வானிலை அமைப்பை முதல்ல சொன்னாதான் உங்களுக்கு எப்படி இது சாத்தியமாகும் என்பது புரியும். ஒன்று, வங்கக்கடல் வெப்பம். வங்கக்கடல் முழுவதுமே இருபத்தி ஒன்பது டிகிரி இருக்கிறது. ஒரு இரு இடங்களிலே இருபத்தி எட்டு டிகிரி இருந்தாலும் ஒட்டுமொத்த வங்கக்கடல் இருபத்தி ஒன்பது டிகிரி. அடுத்தது பார்த்தீங்கன்னா அரபிக்கடலும் இருபத்தி ஒன்பது டிகிரி தான். கொஞ்சம் அந்த ஓமன் ஏமன் நோட்டை நோக்கி போனீங்கன்னா இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு இருக்கு. பாகிஸ்தான் ஒட்டி போனீங்கன்னா இருபத்தி எட்டு இருக்கு, இருபத்தி ஏழு இருக்கு. ஆனால் கேரளா, கர்நாடகா கரையோர அரபிக்கடல், லட்சத்தீவு அரபிக்கடல், சோமாலியா வரைக்கும் அரபிக்கடல் இருபத்தி ஒன்பது, நிலநடுக்கோட்டு பகுதி இருபத்தி ஒன்பது, ஓரிரு இடங்கள்ல முப்பது இருக்கு. ஓகே, அடுத்தது ரெண்டாவது நம்ம பார்க்கக்கூடியது கடல் நீரோட்டம். கடல் நீரோட்டம் என்னுடைய வானிலை அனுபவத்தில் இந்த ஆண்டு இருக்கக்கூடிய வலிமையான கடல் நீரோட்டம் எந்த ஆண்டும் நான் பார்த்ததில்லை. கடல் நீரோட்டங்களை பெரிதாக தேடி பிடித்து ஆரம்பத்தில் தான் கண்டுபிடிப்போம். இப்போ கடல் நீரோட்டங்கள் மிக சர்வசாதாரணமாக வலிமையாக பயணிக்கிறது. நாளுக்கு நாள் கடல் நீரோட்டமும் வலிமை அடைகிறது. கடல் நீரோட்டத்தோட அகலம் அதிகரிக்கிறது. கடல் நீரோட்டத்தின் வழித்தடங்கள் கூடுகிறது, எண்ணிக்கை கூடுகிறது. இவையெல்லாம் நடந்து கொண்டிருக்கு வங்கக்கடற் பகுதியில். குறிப்பாக இலங்கை மற்றும் சுமத்ரா தீவு, இலங்கை அந்தமான் இடைப்பட்ட வங்கக்கடற் பகுதியில் தான் வலிமையான வெப்ப நீரோட்டம் இருக்கிறது. அதுலயும் தமிழ்நாட்டு கரையோரம், இலங்கை கரையோரம் தான் வலிமையான வெப்ப நீரோட்டம் இருக்கு. அதனாலதான் நிகழ்வுகளை இங்கே வரவேற்கிறது. சரி, இந்த வலிமையான வெப்ப நீரோட்டம் வருவதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியனின் குத்துக்கதிர் இப்போ தெற்க போயிட்டு டிசம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி மகர ரேகையில் இருக்கும். அதற்கு இன்னும் ஒரு வாரம் தான் இருக்கு. டிசம்பர் இருபத்தி ஒன்னு மகர ரேகையில பிரவேசித்து விட்டு அங்கிருந்து கிளம்பி மார்ச் இருபத்தி ஒன்னாம் தேதி நிலநடுக்கோட்டிற்கு வரும். எப்போ? மார்ச் இருபத்தி ஒன்னாம் தேதி. அது எங்க இருக்கு நிலநடுக்கோடுனா சுமத்ரா தீவின் வடக்கு பகுதி, அதிலிருந்து இலங்கைக்கு தெற்கே, குமரி கடல்ல தெற்கே ஜீரோ டிகிரி, கன்னியாகுமரி எட்டு டிகிரி, அதற்கு தெற்கே எட்டு டிகிரி. நீ பார்த்துக்கணும், எட்டு டிகிரி பத்து டிகிரி வந்து டெல்டா மாவட்டம் அப்படின்னா ரெண்டு டிகிரி தான் கன்னியாகுமரிக்கும் இதற்கும் இடைப்பட்ட பகுதி. அப்போ அதே போல கன்னியாகுமரி திருச்சி எவ்வளவு தூரமோ அதை போல் ஐந்து மடங்கு தொலைவில் இருக்கு அந்த ஜீரோ டிகிரி. புரிஞ்சுங்களா? அங்கே வலிமையான வெப்ப நீரோட்டம் சுமத்ரா, சரி மன்னிக்கமோ, சோமாலியா பகுதிக்கு வருகிறது. சோமாலியா பகுதியில் உயர்த்தக்கூடிய வெப்பத்தை சோமாலியா பகுதியிலிருந்து சுமத்ரா தீவிற்கு கடத்துகிறது வெப்பத்தை. ஒயர் கனெக்ஷன் மாதிரி கரண்ட் கனெக்ஷன், கரண்ட் தான் அது இங்கிலீஷ்ல. ஆக வெப்பத்தை சோமாலியாவிற்கு கடத்த, சோமாலியாவிற்கு வந்த வெப்பத்தை சோமாலியிலிருந்து சுமத்ரா தீவிற்கு கடத்த, சுமத்ரா தீவிலிருந்து இலங்கைக்கு கடத்த, அது மன்னார் வளைகுடாவுக்கும் கடத்தி கொண்டிருக்கு இப்போ. ஆக இப்படிப்பட்ட வலிமையான நீரோட்டம் எல்லாம் பசிபிக் பெருங்கடல்ல தான் இருக்கும். இப்ப அங்க கூட வலிமையே இல்லைங்க. அதான பெரிய ஆச்சரியம். பசிபிக் பெருங்கடல்ல கூட இந்த வலிமையான நீரோட்டம் இல்லை, இருக்கு சமமான, இதற்கு சமமான நீரோட்டம் தான் இருக்கு. ஆனா இதை விட பெரிய நீரோட்டம் அங்கே இல்லை. அந்த அளவிற்கு இலங்கைக்கு அருகே நீரோட்டம் பயணிக்கிறது. ஓகே, இந்த நீரோட்டம் என்ன செய்யும்? இப்பொழுது அரபிக்கடலோட தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலும் வங்கக்கடலுக்கு தெற்கே இருக்கக்கூடிய நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலுக்கும் ரெண்டு பக்கமும் இருபத்தி ஒன்பது டிகிரி இருக்கு. ஆக இப்படி ரெண்டு பக்கமும் இருபத்தி ஒன்பது டிகிரி இருந்தால் நடுநிலை ஐஓடி. இப்போ சோமாலிய பகுதியிலிருந்து வெப்பத்தை சுமத்ரா தீவு பகுதிக்கு கடத்தி கொண்டிருக்கிறது. கண்டிப்பாக சில ஒரு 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 சில மாதங்கள்லயோ அல்லது ஒரு மாதத்திலேயோ வெப்பம் சுமத்ரா தீவு பகுதிக்கு கூடும். எப்படின்னா நிகழ்வுகள்லாம் நின்றப்படுது, நிகழ்வெல்லாம் உருவாகாம நின்று போய் நிற்கும் பொழுது, எப்போ குளிர்காலத்துல ஒரு வலிமை பெறாம வளிமண்டலம் இடையூறு கொடுக்கும் பொழுது, நிகழ்வு உருவாகாமல் இருக்கும் பொழுது என்ன ஆகும்னா, நிகழ்வு உருவாகும் பெரிய அளவில் கடல் நீரோட்டத்தில் இருக்கக்கூடிய வெப்பத்தை எல்லாம் உறிஞ்சி, கடல் வெப்பத்தை உறிஞ்சி ஊதுறதுக்கு வலிமையான புயல்கள் உருவாகாம இருக்கும் பொழுது என்ன ஆகும்னா, சுமத்ரா தீவு பகுதியில் இருக்கக்கூடிய வெப்பம் இன்னும், சரி மன்னிக்கவும், சோமாலியா பகுதியில் இருக்கக்கூடிய வெப்பம் இன்னும் சுமத்ரா தீவு பகுதிகளுக்கு கூட்டும். அப்போ வெப்பம் சுமத்ரா தீவு பகுதியிலையும் இலங்கை அருகேயும் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் வங்கக்கடலுக்கு தெற்கேயும் அந்தமான் தெற்கு பகுதியிலையும் வெப்பம் கூடும். கண்டிப்பாக நெகட்டிவ் ஐஓடியாக மாறும். சுமத்ரா தீவு பகுதியிலையும் இலங்கைக்கும் அந்தமானுக்கும் இடைப்பட்ட, இலங்கைக்கும் சுமத்ரா தீவுக்கும் இடைப்பட்ட நிலநடுக்கோட்டுக்கு, அதாவது இதற்கு தெற்கே உள்ள நிலநடுக்கோட்டு பகுதியில் வெப்பம் உயர்ந்தால் சுமத்ரா தீவு பகுதி வெப்பத்தை விட வெப்பம் இந்த பக்கம் உயர்ந்தால் நெகட்டிவ் ஐஓடி, நெகட்டிவ் ஐஓடியா மாறப்போகுது. அப்ப என்ன செய்யும்? நிகழ்வுகள் எந்த நேரத்திலையும் உருவாக சாதகமான கடற்பகுதி அமைப்பை பெற்றிருக்கும். எது மட்டும் இடையூறு கொடுத்துக்கிட்டு இருக்கோம்? ஜனவரி மாதம் வளிமண்டலம் மட்டும் இடையூறு கொடுத்துட்டு இருக்கோம். குளிர், புரியுதுங்களா? குளிர்னால, குளிர்ந்து சூரியன் குத்துக்கதிர் தெற்கே போயிருக்கிற காரணத்தினால குளிர்னால இடையூறு கொடுத்து கொண்டிருக்கோம். ஆனால் நிகழ்வுகள் உருவாக வளிமண்டலம் இடையூறு கொடுத்தாலும் கடல் எப்பொழுதும் தயார் நிலையில் இருக்கும். அடுத்தது பாருங்க, பசிபிக் பெருங்கடல். பசிபிக் பெருங்கடல்ல இப்போ லானினா, வலுவான லானினா நுழையல, லானினாக்கு வந்து என்ட்ராயிருக்கு இன்னமும். அங்கேயும் முப்பது டிகிரி. ஏன் அமெரிக்கா பக்கம் இருபத்தி ஒன்பது இருபத்தி எட்டு தான் இருக்குது, கலிபோர்னியா பக்கம் இருபத்தி எட்டு தான். ஆனால் மெக்சிகோ வளைகுடாவை ஒட்டியிருக்கூடிய, மெக்சிகோ ஒட்டியிருக்கூடிய பகுதி முப்பது இருபத்தி ஒன்பது. ஆனால் முப்பத்தி ஒன்று இருக்கிறது இங்கே எங்கே பிலிப்பைன்ஸ் அருகே தெற்கு பகுதி, பிலிப்பைன்ஸின் தெற்கு பகுதி முப்பத்தோரு டிகிரி செல்சியஸ் வெப்பம் கடலில் இருக்கிற காரணத்தினாலே கண்டிப்பாக அது லானினா அமைப்பில் தான் இருக்கு. லானினா தான் தொட்டு விட்டது லானினாவை. இன்னும் வரக்கூடிய காலத்தில் அது என்ன ஆகும்? அமெரிக்க பகுதியிலிருந்து நீரோட்டம் இங்கே கடத்தி கொண்டு வருகிறது ஆசிய பக்கத்துக்கு. வலிமையான லானினாவாக மாறும் ஆசியா பக்கம். ஆக ஆசியா பக்கம் வலிமையான புயல்கள் உருவாகவும் நிகழ்வுகள் உருவாக்கவும் ஆசியா பக்கம் சாதகமாகும். அது மட்டுமா, ஒட்டுமொத்த அந்த புருனே சுற்றுவட்டார தென்சீன கடற்பகுதி, ஜாவாவுக்கும் வியட்நாம், கம்போடியா, சீனாவுக்கும் இடைப்பட்ட தென்சீன கடற்பகுதி, தாய் தாய்லாந்து வளைகுடா பகுதி எல்லாமே முப்பது டிகிரி இருக்கிறது தெற்கு பகுதியில். வடக்கே இருபத்தி ஒன்பது இருந்தாலும் சிங்கப்பூரை ஒட்டிய பகுதியில் முப்பது டிகிரியும், மலேசியாவின் தெற்கு பகுதியில் முப்பது டிகிரியும், மலேசியாவோட மத்திய பகுதியில் இருபத்தி ஒன்பது டிகிரியும், மலேசியாவோட நெக்கு அதற்கு வடக்கே இருக்கக்கூடிய தாய்லாந்து பகுதியில் இருபத்தெட்டு டிகிரியும் இருக்குது, இருபத்தி ஏழு டிகிரி இருக்குது. இன்னும் போயிட்டீங்கன்னா வடக்கே. ஓகே, நிச்சயமாக நீரோட்டங்கள் அதையும் உயர்த்தி விடும். ஆக பசிபிக் பெருங்கடலும் வங்கக்கடலும் நிகழ்வுகளுக்கு சாதகம். வெயில் உயர்ந்ததும் கோடை வெப்பம் உயரும் பொழுது வெப்பம் உயர உயர நிகழ்வுகளுக்கு மீண்டும் வடகிழக்கு பருவமழை முடிந்து குளிர் வந்து மீண்டும் வெயில் காலம் தொடங்கும் பொழுது மழைக்கு சாதகம் ஏற்பட போகிறது. அதுதான். ஆக சூரியனின் குத்துக்கதிர் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி நிலநடுக்கோட்டை அடைவதற்கு முன்பே காற்று சுழற்சிகள் இலங்கை அருகே வர வாய்ப்பு இருக்கிறது. குளிர்கால மழைப்பொழிவை ஜனவரி இறுதியிலிருந்தே கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. குடியரசு தினத்தை ஒட்டிய நாட்களிலே ஜனவரி இருபத்தி ஆறு மற்றும் ஜனவரி இறுதி நாட்கள் மற்றும் பிப்ரவரியில சிறு சிறு நிகழ்வுகள், ஒரு நனைக்கும் மழை, லேசான மழை, மிதமான மழைப்பொழிவுகளை கொடுக்க ஜனவரி இறுதியும் அதாவது ஜனவரி இறுதி வரைக்கும் குளிர் அதிகமாக இருக்கும். ஏன்னா குளிரை இழுக்கும் தெற்கரை கோளத்திற்கு நிகழ்வுகள் ஈர்க்கும். அதனால நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் பயணிக்கக்கூடிய நிகழ்வு எட்டி பிடிக்காமல் பய நேரடியாக பயணிக்கும் சோமாலியை நோக்கி. அப்போ குளிரை ஈர்க்கும், குளிர் கூடுதலாக இருக்கும் தமிழ்நாட்டில். அந்த குளிருக்கு இடையே ஜனவரி இருபத்தி ஆறு தேதியில் ஜனவரி இறுதியில் மழைக்கு சாதகம் இருக்கிறது, லேசான மிதமான மழைப்பொழிவுகள், குளிர்கால மழைப்பொழிவுகள். அதனைத் தொடர்ந்து பிப்ரவரியில கொஞ்சம் கூடுதல் மழை இருக்கு, சராசரிக்கு கூடுதல் மழை. பிப்ரவரியிலும் மழை இருந்திருக்கும். ஓடு மேகம் மழை பொழிவை கொடுத்துட்டே போகும். கிழக்கு வடகிழக்கு திசையிலிருந்து மேகம் வந்து காற்று சுழற்சியினால் காரணமாக மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் இந்த முறை பிப்ரவரியில மிதமான மழைப்பொழிவுகள் வாரத்திற்கு ஓரிரு நாள் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. வாரத்திற்கு ஓரிரு நாள் இருக்க வாய்ப்பு இருக்கிறது பிப்ரவரியில. பிப்ரவரியில் ஒரு ஏழு எட்டு நாள் மழைக்கு வாய்ப்பு தருகிறது. பிப்ரவரியில் மழை இருந்திருக்கான்னா இருந்திருக்கு, தூறலாக இருந்திருக்கும் பிப்ரவரியில.
பிப்ரவரியில. ஆகவே பிப்ரவரியில் இருக்கும் இருந்த இதுவரைக்கும் இருந்த தூறல் நனைக்கும் மழைப்பொழிவு இருந்தது லேசான மிதமான மழைப்பொழிவாக பிப்ரவரியில் தெரிகிறது. இதை நான் வந்து குறைச்சி தான் சொல்றேன், கூடுதலுக்கும் வாய்ப்பு இருக்கு. புரியுதுங்களா சார்? அப்ப எல்லாருக்கும் பெய்யுமா சார் அப்படின்னு சொல்லி எதையாவது விதைச்சிடாதீங்க. எல்லாருக்கும் ஒரே நேரத்தில் பொழியாதுங்க. நான் சொல்றது சராசரிக்கு கூடுதல் மழை. எப்படி சார் சராசரிக்கு கூடுதல் மழை அப்படின்னா எங்களுக்கு பொழியாதுன்னு கேட்கலாம். ஒன்னே ஒன்று சொல்றேன், தூத்துக்குடி மாவட்டம் சராசரிக்கு கூடுதல் மழை தென்மேற்கு பருவமழை பெய்திருக்கு. எப்படி பெய்தது? கோவில்பட்டியில கூடுதலாக பெய்யும் போது தூத்துக்குடி கூடிடும். வட அதே போல ராமநாதபுரத்தில் அதிகமாக பெய்திருக்கு. எப்படி? எல்லாம் ராமேஸ்வரத்தில் பெய்யுது, விளைநிலங்களில் பெய்யல. அப்போ அதே போலதான் ஏதோ ஒரு இடத்துல பெய்யும், சராசரிக்கு கூட்டும். ஆனா இல்லாத மழை கோடையில் இருக்கும். இந்த வருஷம் மார்ச்ல அதை விட கூடுதல் மழை இருக்குங்க. மார்ச்ல சராசரியான மழை, நான் அதை விட நான் புள்ளி விவரத்தோட நான் விளக்குறேன். மார்ச் எவ்வளவு மழை பெய்யும், பிப்ரவரி எவ்வளவு மழைன்னு அதெல்லாம் அது ஒரு புள்ளி விவரத்தோட இன்னொரு அறிக்கை போடுறேன். மார்ச்சிலும் மழை இருக்கிறது, மார்ச்சிலையும் வெயிலும் இருக்கிறது. வெயிலுக்கிடையே காற்று சுழற்சிகள் வந்து ஒரு சில நாள் மழை பொழிவை கொடுக்கும், மழை விலகியதும் வெயில் வரும். இப்படி ஏப்ரல் மே ஒரு சில நாள் கனவு நன்றாக வெயிலும் அதிகமா இருக்கும். ஆனால் இடையில ஒரு சில நாட்கள் நிகழ்வு வரும், மழை பொழிவை தரும். நிகழ்வு கடல்ல இருக்கும்போது கூட இங்க வேர்த்து புடுங்கும், அதெல்லாம் இருக்கும். வெயிலோட சூடு இந்த வருஷம் கம்மியா இருக்கும், புழுக்கம் அதிகமாக இருக்கும், வியர்வை அதிகமாக இருக்கும் இந்த வருஷம் ஏப்ரல் மேல. ஏப்ரல் மே கோடையில நிகழ்வு இருக்கிறது. ஏன்? கடல் சாதகமாயிடுச்சு, வளிமண்டலம் மட்டும்தான் சாதகம் இல்லை. பொதுவா மே மாதத்துல ஏப்ரல் மாதத்துல வங்கக்கடல்ல நிகழ்வு உருவாகும். அந்த நிகழ்வு கடல் நீரோட்டம் இலங்கையில சாதகமாக இருக்கிற காரணத்தினாலே, தமிழ்நாட்டை ஒட்டி கடல் நீரோட்டம் சாதகமாக இருக்கிற காரணத்தினாலே நிகழ்வுகள் தமிழ்நாடு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மே மாத நிகழ்வு, ஏப்ரல் மாத நிகழ்வுகள். ஏப்ரல் மே கோடையில் பெய்யக்கூடிய மழை சராசரிக்கு கூடுதல், கோடை வெயில் சராசரி. சராசரினா நீங்க வந்து ஏசில இருந்துட்டு வெளில வந்தால் கூடுதலாக தெரியும். ஒட்டுமொத்த பத்தாண்டு சராசரியை கூட்டி பார்க்கும் பொழுது பத்தையும் கூட்டி பத்தால் வகுத்தால் கூடுதலாக இருக்கும் வெயில், சாரி மழை. அதே போல வெயில் பத்தையும் கூட்டி பத்தால் வகுத்து பார்த்தால் சரியாகவோ அல்லது குறைவாக இருக்கும். இதுதான் சராசரி. அவங்க கோடை மழை சிறப்பாக இருக்கு சராசரிக்கு கூடுதலா. கோடை வெயில் சராசரி வெயில் ஒரு சில நாள் கூடுதலாக இருந்தாலும் சராசரியை பார்க்கும் பொழுது குறைவாகவோ அல்லது சமமாகவோ இருக்கும். அடுத்தது சார், அப்ப கோடையில நிறைய பெய்து மழை பெய்துட்டா அப்போ தென்மேற்கு பருவமழை குறைவாகத்தானே பெய்யும் அப்படின்னு உடனே பேசப்படலாம். ஒரு கவலை. நம்ம ஏற்கனவே பலமுறை சொல்லியிருக்கோம், பனி வந்ததுக்கு அப்புறம் மழை வராதும்பாங்க. அதே போல தான் கார்த்திகை தீபம் ஏற்றி வைத்துட்டா மழை வராதும்பாங்க. நீங்கள்லாம் சொல்லுவீங்க. ஆனாலும் மழை இருக்கிறதல்லவா, நிகழ்வுகள் வருகிறதல்லவா, பெய்யத்தான் போகிறதல்லவா. இவை போலதான் கோடையில் மழை பெய்தாலும் தென்மேற்கு பருவமழை நன்றாக இருக்கும். ஏன், எப்படி? தென்மேற்கு பருவமழைக்கு சாதகமான கடற்பரப்பு அரபிக்கடல் பரப்பு. நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலோட அரபிக்கடலுக்கு தெற்கு புறம். அது ஒன்றும் ரொம்ப வெப்பத்தை குறைத்து விடாது. நெக பாசிட்டிவ் ஐ ஓடினா இது முப்பதுனா அது முப்பத்தி ஒன்னு ஆகும், இது இருபத்தி ஒன்பதுனா அது முப்பதா இருக்கும், அவ்வளவுதான். அதுவே வெப்பநிலை நிறைய இறங்கி போய்விடாது. ஏன்னா நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலுக்கு, அதாவது சுமத்ரா தீவு பகுதிகளுக்கு, சாரி மன்னிக்கவும், சோமாலியா தீவு பகுதிக்கு வெப்ப நீரோட்டம் வெப்பத்தை கடத்தி கொண்டு வருகிறது, ஏற்றி கொண்டிருக்கும். அதனால வடகிழக்கு தென்மேற்கு பருவமழை தொடங்கியதுமே நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். இங்கேயும் மழைப்பொழிவை கொடுக்கும், முன்னேற்றமும் சிறப்பா இருக்கும். புரியுதுங்களா? நாடெங்கும் தென்மேற்கு பருவமழை அதிகமாக இருக்கு இந்த வருஷம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தென்மேற்கு பருவமழை சராசரிக்கு கூடுதல் இருக்கும். தொடங்கியதுமே கேரளாவிற்கு வலுத்த மழைப்பொழிவை கொடுக்கும். இதுல முன்கூட்டியே தொடங்கவும் வாய்ப்பு இருக்கு. முன்கூட்டியே மே மாத இறுதியில தொடங்க கூட வாய்ப்பு இருக்கு. ஆகையின் காரணமாக தென்மேற்கு பருவமழை ஜூன் ஜூலைல நல்லா பாருங்க. மேட்டூர் அணை இப்ப நூத்தி பதினேழு அடி இருக்கு. தண்ணியே தேவைப்படாது மேட்டூர் அணையிலிருந்து. இன்னும் ஓரிரு சிலங்கள்ல மேட்டூர் அணை நிரம்ப போகுது. நிரம்பியே இருக்கும் நூத்தி இருபது அடியில் அப்படியே கோடையிலும் இருக்கும், தேவைப்பட போவதில்லை. ஆக கோடை மழையும் கை கொடுக்கும், அதனால அப்பையும் தேவைப்படாது. கண்டிப்பாக ஜூன் மாதம் பன்னிரெண்டாம் தேதி சரியான நாளிலே அல்லது முன்கூட்டியோ முன்கூட்டியே மேட்டூர் அணை திறக்கக்கூடிய சாதக சூழல் ஏற்படும். ஆக தென்மேற்கு பருவமழையும் அட்வான்ஸாவே அதிகமாக பெய்யும். அதையும் நாங்கள் புரிஞ்சுக்குங்க. கேரளா, தமிழ்நாடு, மேற்கு தொடர்ச்சி மலை அணைகள், நீர்பிடிப்பு பகுதிகள் எல்லாமே. அடுத்தபடியா அதனை தொடர்ந்து புரட்டாசியிலும் சிறப்பாக இருக்குங்க மழை. வெப்பச்சலன இடிமழை தமிழ்நாட்டிலும். வடகிழக்கு பருவமழை இந்த ஆண்டை விட அடுத்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை சீராக நிறைய இருக்கும். அதாவது இப்போ டிசம்பர்ல தான் உச்சபட்சமாக கொடுக்குது, அடுத்த வருஷம் அப்படி இருக்காது. நவம்பர் டிசம்பர் ரெண்டு மாதமுமே அதிகமாக இருக்கும். அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் டிசம்பர் ரெண்டு மாதமுமே வடகிழக்கு பருவமழை அதிகமாக இருக்கும். அதுல மாற்றம் இல்லை. ஒருவேளை அதற்கு அடுத்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அது எல்னினோவாக மாறினால் கொஞ்சம் குறையும். ஆனால் அது கடல் நீரோட்டத்தை பொறுத்து இருக்கிறது. அது இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் நீரோட்டத்தோட திசை எப்படி இருக்கிறது, வெப்பத்தை எங்கே கடத்தப் போகிறது என்பதெல்லாம் நீரோட்டத்தை பார்த்துவிட்டால் கண்டுபிடித்து விடலாம். ஆகவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பருவமழை, கோடை மழை, குளிர்கால மழை சிறப்பாக இருக்கிறது. மழை நீரை சேமிப்போம். வானிலை ஆய்விற்குடன் எப்பொழுதும் இணைந்திருப்போம். திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திடுவோம். நன்றி.